நண்பர்களே, ஒரு சின்ன கேள்வி. நீங்க படிக்கிறது சரியான படிப்பா? நீங்க ஓடுற பாதை உண்மையிலேயே உங்களுக்கானதா? என்ன படிக்கணும், என்ன வேலை செய்யணும், இது என் வாழ்க்கையா இல்ல யாரோ சொன்ன வாழ்க்கையா? இந்த மாதிரி குழப்பம் உங்களுக்குள்ள எப்பவாவது வந்திருக்கா நண்பர்களே? இப்ப நீங்க இந்த வீடியோவை பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த குழப்பம் உங்களுக்குள்ள எங்கோ ஒரு மூலையில கண்டிப்பா இருக்கு. இன்றைய வீடியோ உங்களுக்கு என்ன படிக்கணும்னு சொல்ல போறதில்ல, ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற பதில எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்ல போகுது. நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டா ஆப்ஷன் இல்லாம இல்ல, கைடன்ஸ் இல்லாம இல்ல. உண்மை என்னன்னா அதிகமான ஆப்ஷன்களுக்குள்ள நாமே சிக்கிக்கிறது தான். அந்த சிக்கலுக்குள்ள நம்ம குரல், நம்ம ஆசை, நம்ம உண்மை எல்லாம் மெதுவா மூச்சு திணற ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் ஒருத்தர் சொல்வாங்க, இன்ஜினியரிங் படிச்சாதான் ஃபியூச்சர் சேஃப். அவர் சொல்வது அவரோட அனுபவத்திலிருந்து வந்த உண்மை. இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் சொல்வாங்க, டிகிரி எல்லாம் வேஸ்ட், ஸ்கில் இருந்தா போதும். அவர் சொல்வது அவரோட பாதையில கிடைச்ச முடிவு. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால டிராப் அவுட் ஆகி கோடி சம்பாதிச்சேன் அப்படின்னு ஒரு பிளாஷி சக்சஸ் ஸ்டோரி. இந்த மூணுக்கும் நடுவுல நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? யாரோட லைஃபையும் வாழாம, உங்க லைஃபையும் வாழாம, எல்லாரோட குரலையும் கேட்டு உங்க குரலை கேட்க மறந்து நடுவுல நிக்கிறீங்க. அப்பதான் ஆரம்பிக்குது ஃபியர். நான் தவறான டிசிஷன் எடுத்துடுவேனா? கன்ஃபியூஷன். யார் சொல்றது சரி, என்ன பாதை சரி? கம்பேரிசன். அவ இத பண்ணிட்டான், இவன் அங்க போயிட்டான், நான் மட்டும் ஏன் இன்னும் இங்க இருக்கேன்? செல்ஃப் டவுட். எனக்கு உண்மையிலே திறமை இருக்கா? எனக்கு இதுக்கு தகுதியானவனா? இந்த எல்லா கேள்விகளும் உங்க திறமை குறைஞ்சதால வரல, அதிகமான சத்தங்களால உங்க உள்ள குரல் அடக்கப்பட்டதால தான். ஆப்ஷன் அதிகமா இருக்கிறது பிரச்சனை இல்ல, கைடன்ஸ் கிடைக்காதது பிரச்சனை இல்ல, நம்ம வாழ்க்கைய நாமே கேட்க நேரம் எடுத்துக்காததுதான் உண்மையான பிரச்சனை. இந்த கன்ஃபியூஷன்ல இருக்கிறது நீங்க மட்டுமில்ல, அது பல ஸ்டூடெண்ட்ஸ் கடந்து போக வேண்டிய ஒரு ஸ்டேஜ். அதுல நீங்க தோற்றுட்டீங்கன்னு அர்த்தமே இல்ல. மெதுவா அமைதியா நம்ம குரலை நாமே கேட்க ஆரம்பிச்சா கிளாரிட்டி கண்டிப்பா வரும்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சந்திக்கிற இந்த குழப்பம் இப்போ வந்த பிரச்சனை கிடையாது. மொபைல், இன்டர்நெட், சோஷியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடியே ஒரு மனிதர் இதை பற்றி தெளிவா புரிஞ்சிருந்தார். அவர்தான் புத்தர். மனிதன் வெளியில எவ்வளவு வளர்ந்தாலும் உள்ளுக்குள்ள குழப்பம் இருந்தா அவன் அமைதியா இருக்க முடியாதுன்னு புத்தர் நன்றாகவே தெரிஞ்சவர். அதனாலதான் அவர் சொன்ன ரொம்ப ஆழமான ஒரு கருத்து, உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டி நீயே. இந்த ஒரு வரி ரொம்ப சிம்பிளா தோணும், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை இருக்கு. நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? யாராவது சொல்லணும்னு நினைக்கிறோம், யாராவது கைட் பண்ணணும்னு நினைக்கிறோம், யாராவது டிசிஷன் எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம். Parents, teachers, friends, society, social media influencers அனைவரிடமும் கேட்கிறோம். அது தவறில்ல, கைடன்ஸ் தேவைதான், அட்வைஸ் தேவைதான். ஆனா புத்தர் சொன்ன விஷயம் என்னன்னா, வெளியில கிடைக்கிற எல்லா பதில்களும் உங்க வாழ்க்கைக்கு பொருந்தும்னு எந்த கேரண்டியும் இல்ல. ஏன்னா உங்க பயம் உங்களுக்கு தான் தெரியும், உங்க ஆசை உங்களுக்கு தான் தெரியும், உங்க திறமை உங்களுக்கு தான் தெரியும், உங்க லிமிடேஷன்ஸ் உங்களுக்கு தான் தெரியும். உங்களை முழுசா உணர்ற ஒரே மனிதன் நீங்க தான். அதனாலதான் புத்தர் சொன்னார், வெளியில தேடி தேடி அலையிற பதில்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள பார்த்தாதான் கிடைக்கும். உள்ளுக்குள்ள பார்ப்பதென்றால் ஃபாரஸ்டுக்கு போகணும்னு அர்த்தம் இல்ல, வேர்ல்ட விட்டு விலகணும்னு இல்ல. அது என்னன்னா கம்பேரிசனை குறைக்கணும், ஃபியரை அப்சர்வ் பண்ணணும், ஆசைய ஆனஸ்டா கேட்கணும். நான் என்ன விரும்புறேன்? இது உண்மையிலே என் ஆசை இதுதானா, இல்ல யாரோ சொன்னதால நான் இதை விரும்புறேனா? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் போதுதான் கிளாரிட்டி மெதுவா உருவாகும். புத்தர் எந்த ரெடிமேட் ஆன்சரையும் தரல, கோர்ஸ் லிஸ்ட் கொடுக்கல, கரியர் சார்ட் வரையல. அவர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், உங்க வாழ்க்கைய யாரோட வாய்ஸ்லயும் இல்ல, உங்க அவேர்னஸ்ல வாழுங்க. அந்த அவேர்னஸ் வந்தா பாதையும் தெளிவாகும், பயமும் குறையும், குழப்பமும் கரையும். ஏன்னா உன் வாழ்க்கைக்கு உண்மையான வழிகாட்டி வெளியில இல்ல, உள்ளுக்குள்ளதான்.
நண்பர்களே, ஒரு நாள் புத்தர்கிட்ட ஒரு இளைஞன் வந்தான். அவன் முகத்துல ஒரு கேள்வி. அந்த கேள்வி புத்திசாலித்தனமானது இல்ல, ஆனா வாழ்க்கைய தீர்மானிக்கிற அளவுக்கு ஆழமானது. அவன் கேட்டான், எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்? புத்தர் உடனே பதில் சொல்லல. அவன் கையை பிடிச்சு ஒரு சாலையோரத்துக்கு கூட்டிட்டு போனார். அங்க நாலு பாதைகள் பிரிஞ்சு போய்கிட்டு இருந்தது. ஒவ்வொரு பாதையும் வேற வேற திசை, வேற வேற பயணம், வேற வேற முடிவு. புத்தர் அமைதியா கேட்டார், இந்த பாதை எங்க போகும் தெரியுமா? இளைஞன் சற்றே தயங்கி சொன்னான், தெரியாது. அப்ப புத்தர் சொன்னார், அது கோபமா இல்ல, அது அறிவுரையா இல்ல, அது ஒரு கண்ணாடி மாதிரி இருந்தது. எங்க போகுதுன்னு தெரியாத பாதையில ஓடுறதுதான் உன் பிரச்சனை. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயம் சொன்னார், பாத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நீ எங்க போக விரும்புறன்னு தெளிவா இருக்கணும். நண்பர்களே, இதுதான் இப்ப நம்ம வாழ்க்கையும். நம்ம முன்னாடியும் நிறைய பாதைகள் இருக்கு. இன்ஜினியரிங் ஒரு பாதை, ஆர்ட்ஸ் ஒரு பாதை, பிசினஸ் ஒரு பாதை, ஸ்கில் பேஸ்ட் கரியர் ஒரு பாதை. ஒவ்வொரு பாதையும் தவறில்ல, ஒவ்வொரு பாதையும் சரிதான். ஆனா அந்த பாதை உங்க வாழ்க்கை இலக்குக்கு கொண்டு போகணும். பிரச்சனை பாதையில இல்ல. பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த பாதை எடுத்தா என்ன ஆகும்னு யோசிக்கிறோம். ஆனா நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ விரும்புறேன்னு யோசிக்க மாட்டோம். அதனாலதான் டெஸ்டினேஷன் தெரியாம பாத்தை தேர்ந்தெடுக்க முயற்சி பண்ணும்போது குழப்பம் வரும். நீங்க இன்ஜினியரிங் எடுத்தா என்ன வாழ்க்கை கிடைக்கும், ஆர்ட்ஸ் எடுத்தா என்ன வாழ்க்கை கிடைக்கும், பிசினஸ் எடுத்தா என்ன வாழ்க்கை கிடைக்கும்? இந்த கேள்விகளுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்விதான் முக்கியம். நான் என்ன வாழ்க்கை வாழ விரும்புறேன்? அமைதியா இருக்கிற வாழ்க்கையா, ரிஸ்க் எடுத்தாலும் ஃப்ரீடமா இருக்கிற வாழ்க்கையா? மணி முக்கியமா, டைம் முக்கியமா, மீனிங் முக்கியமா? இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாம என்ன படிக்கணும், எந்த கோர்ஸ் பெட்டர், எது சேஃப்னு கேட்டா பதில் கிடைக்கலாம். ஆனா கிளாரிட்டி கிடைக்காது. புத்தர் சொன்னது ரொம்ப சிம்பிளான விஷயம். பாதை முக்கியம் இல்ல, நீங்க போக விரும்புற இடம்தான் முக்கியம்.
அந்த இடம் தெளிவா இருந்தா பாதை தானா தெளிவாகும்.
நண்பர்களே, புத்தர் சொன்ன இன்னொரு கதையை கேளுங்க. ஒருத்தன் அம்பு பட்டு விழுந்தான். அவனை சுத்தி இருந்தவர்கள் இந்த அம்பு யார் விட்டது, எங்கே இருந்து வந்தது, எதுக்காக விட்டதுன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. புத்தர் சொன்னார், முதல்ல அம்பை எடு, பிறகு கேள்வி கேள். ஸ்டூடெண்ட் வாழ்க்கையிலும் அதேதான். இது கரெக்டா, ஃபியூச்சர் இருக்கா, மத்தவங்க என்ன சொல்வாங்க, இந்த கேள்விகளால நாம அசையவே முடியாம நிக்கிறோம். முதல்ல ஒரு ஸ்டெப் எடுங்க. ஸ்டெப் எடுக்காம கிளாரிட்டி கிடைக்காது. நண்பர்களே, இப்போ உங்களுக்கு நான் மூன்று எளிய விஷயம் சொல்றேன். இது பெரிய பிலாசபி இல்ல, ஆனா இத உண்மையா ஃபாலோ பண்ணினா குழப்பம் மெதுவா கரைய ஆரம்பிக்கும். முதல்ல உங்களை நீங்களே கேளுங்க. நம்ம வாழ்க்கையில அதிகமா கேக்குற கேள்வி என்ன தெரியுமா? இதுல ஸ்கோப் இருக்கா? இதுல சேலரி எவ்வளவு? ஆனா இந்த கேள்விகள் எல்லாம் வெளியில பார்த்து கேக்குறது. புத்தர் சொன்ன பாதை என்னன்னா, உள்ளுக்குள்ள இருந்து கேளுங்க. நான் இத தினமும் செய்ய விரும்புவேனா? ஒவ்வொரு நாளும் அலாரம் அடிக்கும் போது இந்த வேலை நினைச்சாலே சலிப்பு வருமா? அல்லது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? பணம் இல்லாம இருந்தாலும் இத கத்துக்க வேணா? இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆரம்பத்துல எந்த பாதையிலையும் மணி உடனே வராது. அப்போ மணி இல்லாத நேரத்திலும் இத கத்துக்க மனசு வருதுன்னா அது உங்க உண்மையான இன்ட்ரெஸ்டுக்கு ஒரு ஸ்ட்ராங் சிக்னல். இரண்டாவதா, கம்பேரிசனை நிறுத்துங்க. இதுதான் நம்மள அதிகமா காயப்படுத்துற விஷயம். அவரோட வாழ்க்கை அவருக்கானது, உங்க வாழ்க்கை உங்களுக்கானது. சோசியல் மீடியால ஒருத்தர் சக்சஸ் ஸ்டோரி போட்டார்னா அவர் ஸ்டார்ட் பண்ணின இடம், அவர் சிச்சுவேஷன், அவர் ஸ்ட்ரகிள் எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அவன் இந்த வயசுல இங்க வந்துட்டா, நான் மட்டும் ஏன் பின்னாடி இருக்கேன்? புத்தர் கிளியரா ஒன்னு சொன்னாரு, அதுதான் கம்பேரிசன் வந்தா அமைதி போகும். உங்க வேகம் உங்களுக்கானது, உங்க டைமிங் உங்களுக்கானது. லைஃப் ஒரு ரேஸ் இல்ல, அது ஒரு ஜேர்னி. மூன்றாவதா, பர்ஃபெக்ட் டிசிஷனுக்காக காத்திருக்காதீங்க. நம்ம நினைக்கிறோம் சரியான கிளாரிட்டி வந்த பிறகு ஸ்டார்ட் பண்ணலாம்னு, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் ஆன பிறகு ஆக்ஷன் எடுக்கலாம்னு. ஆனா உண்மை என்னன்னா, கிளாரிட்டி ஆக்ஷனுக்கு முன்னாடி வராது, ஆக்ஷனுக்கு பிறகுதான் கிளாரிட்டி வரும். ஒரு பாத்துல போகாம ஒரு இடத்துல நின்னு யோசிச்சுட்டே இருந்தா டைரக்ஷன் கிடைக்காது. அதனாலதான் புத்தர் சொன்னார், நடந்து பாரு, பாதை தானா உருவாகும். அதுக்கு அர்த்தம் பிளைண்டா ஓடு என்பதில்ல. ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடு, லேர்ன் பண்ணு, அப்சர்வ் பண்ணு, அட்ஜஸ்ட் பண்ணு. ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வரும். ஏன்னா நடக்க ஆரம்பிச்சவனுக்கு தான் பாதை தெரியும். நண்பர்களே, நீங்க குழப்பத்துல இருக்கீங்கன்னா அதை ஒரு ப்ராப்ளமா நினைக்காதீங்க. அதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. நீங்க சிந்திக்கிறீங்க, அதாவது லைஃப ஆட்டோமேட்டிக் மோட்ல வாழாம, யாரோ சொன்னதுக்காக யாரோ போன பாதைய பார்த்து கண்ணை கட்டிக்கொண்டு ஓடல. ஏன்னா எல்லாரும் இதைத்தான் பண்றாங்க, நானும் இதையே பண்ணிடலாமேன்னு சொல்லி உங்க வாழ்க்கைய ஷார்ட்கட்ல முடிச்சிட முயற்சி பண்ணாம நீங்க உங்க வாழ்க்கைய சீரியஸா எடுத்துக்கிறீங்க. இந்த டிசிஷன், இந்த சாய்ஸ், இந்த பாதை என்னுடைய எதிர்காலத்தை பாதிக்கும்னு உங்களுக்கு புரியுது. அதனால தான் குழப்பம் வருது. நண்பர்களே, குழப்பம் வருது என்பதால நீங்க பலவீனம்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு மாறா இதுதான் உங்க ஸ்ட்ரெங்த். ஏன்னா சிந்திக்காதவர்களுக்கு குழப்பமே வராது. அவங்க யோசிக்க மாட்டாங்க, அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க, அவங்க வாழ்க்கைய கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க இது சரியா, நான் இதை செய்யணுமா, இதுல நான் சந்தோஷமா இருப்பேனான்னு கேள்வி கேக்குறீங்க. இந்த கேள்விகள் தான் ஒரு மனிதனை மெதுவா உண்மையான பாதைக்கு கூட்டிட்டு போகும். புத்தரின் பார்வையில கூட குழப்பம் என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு நடுநிலை. அங்கிருந்து தான் கிளாரிட்டி ஆரம்பிக்குது. ஒரு விதை முளைக்கிறதுக்கு முன்னாடி மண்ணுக்குள்ள இருளா தான் இருக்கும். ஆனா அந்த இருள் தான் விதைக்கு முளைக்கும் சக்தியையும் உருவாக்குது. அதே மாதிரி தான் இன்னைக்கு உங்க மனசுக்குள்ள இருக்கிற இந்த குழப்பம் நாளைக்கு உங்க வாழ்க்கைக்கான ஒரு தெளிவான முடிவுக்கு அடிப்படை. அதனால உங்க குழப்பத்தை வெறுக்காதீங்க, அத புரிஞ்சுக்கோங்க, அத கவனிங்க, அத கடக்க நேரம் கொடுங்க. ஏன்னா பிளைண்டா ஓடுறவன் சீக்கிரம் போகலாம், ஆனா சிந்திச்சு நடக்கிறவன் தான் சரியான இடத்துக்கு போவான். அந்த சிந்தனை உங்களிடம் இருக்குது, அதுவே உங்க பலம். நண்பர்களே, என்ன படிக்கணும்னு தெரியாதது பிரச்சனை இல்ல. நான் யார், நான் என்ன வாழ்க்கைய வாழ விரும்புறேன், இந்த கேள்விகளுக்கு பதில் தேட ஆரம்பிச்சிங்கன்னா படிப்பு, வேலை, பாதை எல்லாமே தானா அலைன் ஆகும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டியை கொடுத்திருக்கும். அதே சமயம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க குழப்பம் என்னன்னு கமெண்ட்ல எழுதுங்க, நான் கண்டிப்பா வாசிப்பேன். இப்படி வாழ்க்கை, சிந்தனை, தெளிவு இது போல இன்னும் ஆழமான வீடியோக்களுக்காக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.